வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு மறுபடியும் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி சைவமாக ஒன்று செய்து கொண்டு போட்டு உருளைக்கிழங்கு நான் முதல்ல செய்து வச்ச அந்த வெங்காயமும் உள்ளியும் போட்டு அரைச்சி வச்ச அந்த விழுதுல தான் செய்ய போகிறேன். வேற ஒன்றும் போட இல்லை, சிம்பிளாக செய்கிறது தான். அதை எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு நான் ஒரு 300 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு. வெட்டி வச்சுட்டு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நான் ஏற்கனவே அரைச்சி வச்சது இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறது. அதில் வந்து ஒரு கரண்டி பெரிய கரண்டியில் எடுத்து போட்டு அதை அப்படியே பிரட்டிட்டு எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி, அவ்வளவுதான். சரியா? அதை போட்டுட்டு ஒரு அரை கரண்டி உப்பு, ஒரு கா கரண்டி மஞ்சத்தூள், ஒரு கரண்டி சீரகம், சின்ன சீரகம் மிளகு இடிச்சு வச்சது. நீங்கள் அம்மாட்ட கேட்டால் அம்மா இடிச்சு தருவா தானே, அதை நீங்கள் கொண்டு போய் வச்சு பாவிக்கலாம். இது வந்து உடம்புக்கு நல்லது, டேஸ்டாகவும் இருக்கும். சரியா? இவ்வளவுதான். இதை எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ வந்து சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த மாதிரி பிரட்டி எடுப்போம். எடுத்து போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சுட வச்சுட்டேன். அதில் வந்து அந்த ஒரு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய். சரியா? அதை விட்டுட்டு அதில் வந்து எண்ணெய் நல்லா வந்து சட்டி சூடானதுனால எண்ணெய் கொதிச்சிருச்சு. இதில் வந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் சின்ன சீரகம் போட போகிறேன். பாருங்க, சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம் உண்டு, அது டேஸ்ட்டுக்கு தான் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்க இதில் போட்டுருவோம். சரியா? உருளைக்கிழங்கு போட்டு அடுப்பை குறைச்சி போட்டு ஒரு மிதமான சூட்டில் இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி வடிவா பிரட்டி விடுவோம். அந்த எண்ணெய் எல்லாம் உருளைக்கிழங்குல சேர்ந்துடும். அப்புறம் ஒரு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 5 நிமிஷம் வந்து சொன்னால் ஒரு 3 நிமிஷத்துலேயே நீங்கள் ஒருக்கா கிளறி விடுவோம். என்ன சொன்னால் கீழே வந்து பாருங்க, இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு 3 நிமிஷத்துல இந்த மாதிரி வடிவா எல்லாம் கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு 2 நிமிஷம் மறுபடியும் மூடி விடுவோம். பாருங்க, இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, பொரிஞ்சு வெந்திருக்கு. பாருங்க, நான் ஒரு கரண்டி தான் எண்ணெய் விட்டேன். நான் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நீங்கள் குறைச்சி விடனா விடலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சின்ன கப்பால ஒரு கப் தேங்காய் பால். நீங்க தேங்காய் பால் இல்லைன்னு சொன்னா ஃபுல் கிரீம் மில்க் பால் அது விட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த தேங்காய் பால்ல வெந்து வர அவ்வளோ சூப்பரா இருக்கும். வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் மூடி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு தேங்காய் பாலோட சேர்ந்து இப்படி வெந்து அருமையா வந்துருச்சு. சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி லிக்விட் உங்களுக்கு போதும். ஏன்னு சொன்னா நீங்க வந்து சோறுல போட்டு சாப்பிட்றதுக்கு, சோறு வேற வேற சாப்பாடோட சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோத்துக்கு அருமையா இருக்கும். சரியா? சிம்பிளா செய்யக்கூடியது. வேற ஒரு பொருள் நான் சேர்க்கையில நீங்க பார்த்துருப்பீங்க. பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் சுலபமா செய்யக்கூடிய மாதிரி உருளைக்கிழங்கு தேங்காய் பால்ல செய்திருக்கிறேன். நீங்க வந்து ஃபுல் கிரீம் பாலும் விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது சிம்பிளா இருக்கும், ஈஸியா செய்திடலாம். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.